வணக்கம். கியூபா நாட்டின் புரட்சியாளர் fidel castro அவர்களின் தத்துவ வரிகள். 1. புரட்சி என்பது மலர்படுக்கையல்ல, எதிர்காலத்திற்கும் கடந்த காலத்திற்குமான போராட்டம். 2. நீ செல்லும் பாதையில் தடைகள் எதுவும் இல்லையென்றால் அது நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை. 3. விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் ஒருபோதும் உறங்குவதில்லை. 4. உன்னை அதிகம் விமர்சிப்பவனே உன்னை கண்டு அதிகம் பயப்படுகிறான். 5. பசியினால் திருடுகிற ஏழைகளை கைது செய்து சிறைக்கு அனுப்புகிறார்கள். அரசிடமிருந்து கோடிக்கணக்காக திருடுபவர்கள் ஒரு நாள் கூட சிறை தண்டனை அனுபவித்ததில்லை. 6. போராடும் வரை வீண் முயற்சி என்பார்கள், வென்ற பின்பு விடாமுயற்சி என்பார்கள். 7. தயங்குபவர் கைத்தட்டுகிறார், துணிந்தவர் கைத்தட்டல் பெறுகிறார். 8. கஷ்டங்கள் மட்டும் இல்லையென்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். 9. புரட்சி என்பது ஆண்கள் சார்ந்தது மட்டுமல்ல, பெண்களும் புரட்சியில் பங்கு பெறுவதே உண்மையான புரட்சி. 10. தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவனே மாமனிதன். 11. ஒரு மனிதனை பணத்திற்கு விலைக்கு வாங்கலாம், ஆனால் மக்களது மனத்தையும் ஆதரவையும் வாங்க முடியாது. 12. நம் தன்னம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாக இருக்கும்போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே அல்ல. 13. நூலகங்கள், புத்தகங்கள், பட்டியல்களை காணும் போதெல்லாம் என் வாழ்நாளின் பெரும்பகுதியை படிக்கவும் கற்கவும் செலவிட முடியாதது குறித்து மனமுடைந்து போகிறேன். 14. புரட்சி என்பது இறந்த காலமும் வருங்காலமும் இடையிலான விடுதலை போராட்டமாகும். 15. ஒருத்தன் அயோக்கியன் என்று தெரிந்தும் அவனை புனிதப்படுத்த நினைப்பவர்களும் அயோக்கியர்களே. 16. சுரண்டுபவர்களுக்கு எதிரான சுரண்டப்படுபவர்களின் சர்வாதிகாரமே புரட்சி. 17. நீங்கள் என்னை தண்டியுங்கள், சிறையில் அடையுங்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏனெனில் வரலாறு எனக்கு நீதி வழங்கும். 18. விடாமுயற்சி நமக்கு வெற்றியை தரும். fidel castro அவர்களின் தத்துவ வரிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.